நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போயிருக்கிறோம்னா, வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஏதான ஒரு டெத்து நடந்துகிட்டே இருக்கு.
RV2R channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவோட மோசமான நிகழ்வு வந்து நம்ம நாட்டில் நடந்துகிட்டே இருக்குது.
ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் பிறகுது 1000 வருஷம் ஸோ இந்த வருஷம் வந்து இந்த மரணம் ஸோ குழந்தையா இருந்திருக்கும்.
வருஷம் வருஷம் நடக்குது, நம்ம நாடு இல்லை, உலகமெங்கும் நடக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியூ இயருடைய மரணம் தான்.
இது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த மரணம் நடந்துட்டு இருக்கு.
ஸோ இது மாதிரி வருஷம் வருஷம் நம்ம டிசம்பர் மாதத்தில் நம்ம நியூ இயர் நம்மளை விட்டு விலகுது.
ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ பாருங்க, இங்கே டெத்தோட பாருங்க, 31/12/2023.
ஸோ அதனுடைய முகத்தை பார்த்துக்குங்க. 31/12/2023 மரணத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம்.
12 மாதம் மட்டுமே வாழ்ந்திருக்கிறாரு.
ஸோ இது ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு கிடையாது, உலகம் பூரா நடக்கக்கூடிய துயரமான நிகழ்வு.
இந்த மரணத்தை இந்த நம்மலாம் 100 ஆண்டு 1000 ஆண்டு வாழணும்னு ஆசைப்படுறோம்.
இங்கே பாருங்கள், எல்லாரும் கண்ணை கசக்கி எப்படி அழுந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்கள்.
இங்கே வந்து மரணம் வந்து நடந்துருச்சு.
இந்த துயரமான நிகழ்வுகளை ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, நீங்கள் அழுங்க அழுங்க.
ஸோ ஒரு குடும்பம் எப்படியெல்லாம்
சரி சரி, அழு அழுங்க அழுங்க, கண்டினியூ பண்ணுங்க.
அழுங்க தழு
விழுந்து விழுந்து அழுறாங்க பாருங்கள்.
விழுந்து விழுந்து அழுறாங்க.
இந்த மாதிரி கொடுமையான நிகழ்வு உலகத்தில் எல்லா இல்லங்களிலும் நடக்குது.
ஸோ இந்த சோகமான செய்தியை வந்து நம்ம பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எல்லாம் தொலைக்காட்சியிலையும் நம்ம கஷ்டமான செய்தியை வந்து பரவலாக போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஸோ நியூ இயர்னு ஒன்று பிறக்கிறத நம்ம கொண்டாடலாம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி துயரமான நிகழ்வுகள் உலகமெங்கும் நடக்குது.
இந்த மாதிரி வருஷம் வருஷம் நடக்குது.
இதுக்கு என்னதான் முடிவு பண்ணுறதுன்னு தெரியல.
சென்னையில் எப்படி வெள்ளம் வருதோ அது மாதிரி நமக்கு வந்து சென்னையில் சில டைம் தான் மழை வரும்.
ஸோ இவங்களுக்கெல்லாம் நம்ம ஆறுதல் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைன்னு சொல்லலாம்.
ஆனால் வருஷம் வருஷம் மரணம் நடந்துகிட்டே இருக்குது.
இருந்தாலும் இன்னைக்கு இவங்களை நம்ம சந்தித்து இவங்க மனசில் இருக்கிற ஒரு சில குறைகள் என்ன, நம்ம என்ன நம்மளால் ஆறுதல் சொல்ல முடியுன்றதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஆறுதல் சொல்லலான்னு இவங்களை தேடி வந்திருக்கோம்.
இதுக்கு ஒரு உலக லெவலில் இதான ஒரு முடிவு கட்டணும்னு நம்ம எல்லாம் கேட்டுக்கலாம். பாருங்க, உலகத்தில் எல்லா மூலையிலுமே இந்த மரணம் எல்லா வீட்லையுமே நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு முடிவு செய்யணும்.
இவங்க தொடர்ந்து அழுந்துட்டே இருக்காங்க. இவங்களுடைய அழுகுரல் வந்து என்ன சொல்கிறது,
இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம ஒரு பேட்டி கேட்கலாம். ஏமா உன் பேர் என்னம்மா?
தர்ஷினி.
லட்சுமிம்மா. என்னம்மா ஆச்சு?
டெத்து.
டெத் ஆகி போச்சுங்களா? 2023 செத்துருச்சுங்களா? இந்த மாதிரி இந்த 2023 உங்களுக்கு பர்த்டே வந்ததுங்களா? பர்த்டே வரலையா? வந்துச்சு. சரி, மித்து இங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அழுந்துட்டு இருக்காரு, ரொம்ப மனம் உடைஞ்சிட்டு இருக்காரு. விஸ்வரூபன் அவர்கள், விஸ்வரூபன், உங்களுக்கு ஆறுதல் சொல்ல எங்களால் முடியாது. விஸ்வரூபன், இந்த 2023 மரணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பிறந்ததை ஹாப்பியாக நம்ம happy new year happy new இயர்னு பாடி கொண்டாடுறோம்.
ஆமா.
இப்போ வந்து அது இறந்துருச்சு. அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருக்கு?
கஷ்டமாக்குது. இப்ப யாராச்சும் போயிட்டு எப்படி அழுவாங்க? அது மாதிரி.
அழுதுனே சொல்லுங்க, ஏன்னா இது நீங்க ரொம்ப சோகமா இருக்கீங்க.
அடுத்தவங்க போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
இந்த வருஷம் மாதிரி திருப்பி இன்னொரு வருஷம் கிடைக்குமா? ஸோ இந்த வருஷம் இந்த மரணத்தை வந்து நீங்க ரொம்ப கஷ்டமா எடுத்துக்கிறீங்க. வருஷம் வருஷம் இது மாதிரி பிறக்கிறது எல்லாமே இறந்துனே இருக்குது.
ஆமா.
சரி, ஓகே, அடுத்த வருஷம் நமக்கு இதே மாதிரி ஒரு நல்ல வருஷமா கிடைக்கும்னு நம்ம மனசை தைரியப்படுத்திங்க.
எல்லாம் மெடிக்கல்.
சரி, இங்க மேலம் அடிச்சிட்டு இருக்கிற நம்ம ருத்ரரூபன் அவர்களை சிரிக்காதப்பா, ஏன்னா இது சோகமான செய்தி, உலக லெவல்ல சோகம். நீங்க அழுதுட்டு தான் பதில் சொல்லணும். நம்ம மித்து, நீங்க சொல்லுமா, ரொம்ப வருத்தமா இருக்குங்களா? கண்ணுல தண்ணி விட்டு அழுதுருங்க. ஏன்னா நீங்க மனசுல வச்சுக்காதீங்க, அழுந்துருங்க. நம்ம சோகத்தை என்னைக்கு மறைக்காதீங்க, அழுந்துருங்க. மித்து அழுந்துருங்கம்மா, அழுந்துருங்க, வேணாம், மனசு விட்டு அழுந்துருங்க, அழுந்துருங்கம்மா. ஐயோ மித்து, நீங்க அழுறது எனக்கு தெரியுதுமா, அழுந்துடணும். ஐயோ அழுந்துடணும், அழுந்துடணும். சரி, ஒரு ருத்ரன் நீங்க ஒரு டைம் அழுந்துருங்க. நம்ம ஐயோ இந்த இந்த ஒவ்வொரு குடும்பத்திலையும் கஷ்டப்படுறாங்க.
என்னை விட்டு
சோகமான நிகழ்வெல்லாம் என்னால பார்க்க
என்னை விட்டு போயிட்டியே,
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது.
வந்துரு,
தட்சிணிமா, நீங்க சொல்லுமா, இந்த வருஷத்துல இதுக்கு ஆயுசே வந்து ஒரு வருஷம் தான்மா.
நாம ஜாலியா விளையாடுகலாம். பத்த வைக்கிறியா?
சரி, பூஜைகளை போட்டுடலாங்களா? சரி, எல்லாரும் மனசை கொஞ்சம் தைரியப்படுத்தி எல்லாம் கொஞ்சம் பூஜைகள் எல்லாம் போடுங்க. இந்த
இது
வருஷத்தினுடைய சோகமான முடிவுகள் ஒவ்வொரு இல்லத்துங்களையும் நடைபெற்றுட்டே இருக்கு.
ரெண்டு ரெண்டா பண்ணு. அட ஒண்ணு ஒண்ணு
இதுக்கு உலக லெவல்ல ஒரு ஐநா சபை மீட்டிங் போட்டு தான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ போருக்கு கூட எப்பயோ ஒரு டைம் தான் வருது.
ரெண்டு ரெண்டா பண்ணுடி.
ஸோ அதை பற்றி கூட நம்ம எப்பயுமே யோசிக்க தேவையில்ல. ஆனால் இந்த மாதிரி வருஷம் வருஷம் நடைபெறக்கூடிய இந்த வருடங்களுடைய மரணங்களை யாராவது தடுக்கிறதுக்கு ஒரு புதிய வழிகள் கண்டுபிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஆஹா, 10.
கொஞ்சம் பார்த்து பற்ற வைங்க,
ரஷ்மி தா இரு, 3 பண்ண இல்லனா
பற்ற வைங்க, பற்ற வைங்க பார்க்கலாம்.
முடி பத்தி இருப்போது பாத்து.
அதுக்கு தட்சிணி நீ பூ போடுமா, இதுக்கு இது பொட்டு வையுமா.
எதுக்கு இது?
ஆ ஆமாம், பொட்டு வைங்க.
எந்த பட்டி இதா?
ஆ அதுதான் அதுதான் அதுதான், கொஞ்சம் வைங்க. ஆ ஆ மஞ்சள் எடுத்து வைங்க. மித்து நீ அழுந்து நேருமா, நீ அழுமா, உன்னால் துக்கத்தை அடக்க முடியாது, நீ அழுமா.
எனக்கு அழுவது, எனக்கு அழுவது. டேய்.
ஐயோ ஆ மித்து, அந்த பொட்டு நம்ம முகத்தை மறைக்குது பாரு.
அதுதான்.
அந்த நியூ இயர், அந்த என்னது நம்ம 2023 வருஷத்தை வந்து மறைக்குது.
ஆ.
ஐயோ பார்த்து கீழே விழுது பார்த்துங்க. ஆ
ஊதுபத்தி பத்த வைக்கலாம்.
ஆ இன்னொரு டைம் அளந்துருங்க பார்க்கலாம். நம்ம நல்லா அழுங்க, அழுங்குமா, அழுங்க அழுங்க அழுங்க, மனசு விட்டு அழுந்துருங்க. ஏன்னா கஷ்டம் வந்து நமக்கு அளந்தாதான் தீரும். நல்லா மேலத்தை நல்லா வேகமாடிங்க. ஆ தட்சிணி அழுங்கம்மா, அழுங்க அழுங்க, கண்ணீர் விட்டு அழுங்க, கதறி கதறி அழுங்க, எல்லாரும் அழுங்க,
எத்தனை தடவை அழுவேன்? அப்பா இவங்க பாருப்பா.
சண்டை அடிக்காம அழுங்க. தட்சிணி நீ அழுறத பார்க்கணும், அழுங்கம்மா. மித்து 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 அழுமா, அழுந்துடணும். இங்க இங்க இந்த 23 ஆத்மா சாந்தி அடி, நீங்கெல்லாம் பலமாளுங்க.
செய்யறா
டேய் 2023 சாந்தி அடைகிற பலமாளுங்க.
அப்பா இங்க பாருப்பா.
விளையாடக்கூடாதுமா, இது விளையாட்டு இல்லை, மிகப்பெரிய துயரமான சம்பவம் நடந்திருக்குது.
சுத்துன்னு சொன்னான்.
இதில் எந்த ஒரு விளையாட்டும் வச்சுக்காதீங்க. நம்மளது விளையாட்டு சேனல் தான். பட் ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப சீரியஸாக நம்ம இந்த துக்க நிகழ்வை நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
அதில் சொல்லுடா, மண்ணில் சொல்லுடா. டேய்,
தச்சு ஆ ஆ
எடுத்து மேல வை.
ஆ ஏய் இங்கே இதுக்கு பூ போடுமா?
டேய்.
ஆ ஆ சரி சரி, எழுந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இருங்க, இரு, அது பூ வச்சிருமா தட்சிணி.
இரு இரு, ஒன்னும் இதுக்கு பத்தல.
கற்பூரம் கொளுத்திட்டு இப்போ அதை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு நம்ம எடுத்துன்னு போய் இதை அடக்கம் பண்ணிடலாம்.
பூவா?
ஆ எழுந்து அந்த பக்கம் போய் நில்லு தட்சிணி, நீ இப்போ அந்த பக்கம் நில்லு.
ஐயோ சாமி கடவுளே.
எழுந்து நில்லு சைடு ருத்ரா விச்சு எல்லாம் எழுந்து நில்லுங்க.
ஏ மித்து
சண்டை அடிக்கூடாது. அந்த பக்கம் நில்லு விச்சு, அந்த பக்கம் நில்லு. அப்படி நில்லு.
ஏ பாப்பா. ஐயோ
அடி மேலத்தை நல்லா அடி. இல்லை பூவெல்லாம் போதும் போதும் போதும். இன்னும் அங்கே எடுத்துன்னு போய் போடணும், குழிக்கெல்லாம் போடணும். ஆ ஆ சுற்றினு வாங்க, அழுந்துனே சுற்றினு வாங்க, அழுந்துனே சுற்றினு வாங்க, சுற்றினு வாங்க. ஊதுவத்தி ஒன்று எடுத்துங்க, ஊதுவத்தி எடுத்துன்னு சுற்றினு வாங்க. அப்படியே ஊதுவத்தியா. டேய் மித்து மித்து சுற்றி வா, சுற்றினு வா. சுற்றினு வந்தா சாக்லேட் தருவோம், ஓடு. நியூ இயருக்காக நம்ம அது அது நான்மா சாத்தியாரி சுற்றணும். முன்னாடி சுற்றுங்க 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 சுற்றுங்க, டக்குன்னு சுற்றினுவாங்க. சுற்றினுவாங்க சுற்றினுவாங்க. பூவெல்லாம் இப்போ இங்கே போட்டியா? நான் தான் போடாதான். சரி சுற்றினா சுற்றினா 3 சுற்று சுற்றுனீங்களா? சுற்றினாங்க. சுத்து ஓடி ஓடி சுற்றக்கூடாது, நடந்து சுற்றணும். நடந்து நடந்து சுற்றுங்க.
சுத்திச்சு.
சுற்றுனீங்களா? போதும் போதும். வந்து அதான் வச்சுட்டு கும்பிடுங்க. அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போய் நில்லுங்க, அப்படி போய் நில்லுங்க.
அதான் போ.
வச்சுட்டு எல்லாம் கும்பிடுங்க, கும்பிடுங்க கும்பிடுங்க. பூ வச்சுட்டு தச்சுனே வச்சுட்டு கும்பிடு.
பெரிய பூ மட்டும் இதுல போட்டிருந்தா
போதும், வச்சுட்டு கும்பிடுமா. எல்லாம் அழுறீங்க பாருங்க, இப்போ ரொம்ப துக்கமா இருக்குது. வியூவர்ஸ் எல்லாம் பார்த்து அழுந்துருவாங்க உங்க கூட சேர்ந்துன்னு. ரொம்ப அழுறீங்க பாரு, கத்தி கத்தி அழாதீங்க, கத்தி கத்தி அழுந்துடாதீங்க, துக்கத்து அழுங்க. சரி, இப்போ ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துன்னு இப்போ அந்த இதை டேய் இது நீங்க ரெண்டு பேரும் மித்தும் விச்சு அழுந்துன்னு தூக்குங்க. அந்த துணி எடுத்துங்க, ப்ளூ துணி எடுத்துக்குங்க. இரு இரு விளக்கெல்லாம் கீழே எடுத்துங்க. அந்த ப்ளூ துணி எடுத்துங்க. ப்ளூ துணி. அதை அப்படியே எடுத்து தூக்கு. அழுந்துன அழுந்துன எங்க அமைதியாகிறீங்களே? நடுங்க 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 நடுங்க. கிட்ட கீழே கீழே விழுந்துட்டு போகுது, பத்திரமா தூக்குங்க. வாங்க வாங்க வாங்க, போங்க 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 போங்க. வைங்க, அழகா வைங்க, அழகா வைங்க, அழகா வைங்க. ஐயோ ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க. அதுக்கு வாழணும்னு ஆசை இருக்குது, ஓடி வருது, புதைக்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டேங்குது, பறந்து பறந்து ஓடுது.
துணி எடுத்துறோம், துணி எடுத்துறோம்.
இருந்தாலுமே அதை பொச்சுதான் ஆகணும், நமக்கு வேற வழி இல்லை. மித்தம் அந்த கூடை தலவை தள்ளு, அந்த கூடை கொஞ்சம் நகர்த்து, கற்பூரம் பக்கத்துல இருக்குது. வா வா வாங்க வாங்க, இங்க வாங்க. போடுங்க போடுங்க, வாங்க வாங்க.
தர்ஷினி, தம்பி, அப்பா பாப்பா.
டேய் வாங்க, சண்டை அடிக்கக்கூடாது. சரி ஆளுக்கு ஒன்று போடுங்க.
போடுங்க. லட்சுமி, நீ அளவே இல்லைம்மா. நீ இந்த ஆக்டிங்க்கு கரெக்டாக சூப்பராக செய்யணும். எந்த ஆக்டிங் கொடுத்தாலும் சிறப்பாக செய்யணும். மித்து, நீயும் அழுமா. போடுங்க, சண்டை அடிக்க கூடாது. எவ்வளோ மஞ்சள் கொடுக்குறீங்களா சாமி?
ஐயா
டேய், இங்கேயே இது மஞ்சள் குங்குமத்திலே பச்சட்டிங்களேடா. இந்த ஈரை மஞ்சள் குங்குமத்திலே பச்சட்டிங்களே. இது மாதிரி பொச்சது யாரு? தட்சிணி, நீ தானே? நீ தானே பொச்ச? இங்கேயே பொச்சிட்டியே. சரி சரி, வாங்க,
சரி வாங்க தூக்கலாம். இதெல்லாம் எடுத்துன்னு வா.
எல்லாம் எடுத்துன்னு வாங்க, எடுத்துன்னு வாங்க. எங்கடா அழுங்கடா, அழாமையே இருந்தீங்கன்னா எப்படிடா? ஆ ஆ தட்சிணி, நீ தூக்கி. நீ வேணாம், நீ அது பொருளை மித்து நீ தூக்கிமா. ஆ
தஸ்னி ரெண்டே பேர் போலாம்.
மித்து நீ தூக்கியோ, நீ தூக்கணும்.
ஏ தஸ்னி
கொடு அண்ணாவை, நீ தூக்கிங்க. ஆ தூக்கணும். இப்படி முன்னாடி திரும்பிக்கணும். ஆ வாங்க வாங்க வாங்க, அப்படி வாங்க. ஆ அழுங்க, பலமா அழுங்க.
ஏய்
இப்படி திரும்பி இப்படி. ஆ தோல் மேலே ரெண்டு பக்கம் திரும்பி. நில்லு, ரெண்டு பக்கம் பிடிச்சி முன்னாடி போயிடுறா. ஆ பிடிச்சினா. ஆ இரு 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 இரு.
இரு இரு
ஆ பரவாயில்ல, நீ எடுத்துங்க. ஐயோ கீழே விழுந்துட்டு பாருங்க. தூக்கி வைங்க. எப்படிப்பா இப்படி எல்லாம் நீங்கள் அடக்க மாட்டேன்?
இருடா.
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, நல்லா வெயிட் வைங்க. அந்த ஒரு ரூபா காயின் அங்கே அது மேலே இருந்தது. இரு மித்தோ, கொஞ்ச நேரம் நில்லு.
அங்க இருக்குது பாரு.
பாருங்க, பொருளாதாரம் வேஸ்ட் ஆயிடும். ஏ மிஜி ருத்ரா, இப்படி திரும்ப. விச்சோ நீ திரும்ப, நீ இப்படி திரும்பணும்,
இது யார் புடிக்கிறது?
நீ இப்படி திரும்ப.
வந்து
இருமா தட்சிணி, கூட இரு, அங்க இரு இரு. மோளத்தை எத்தனடா? ஆ மோளாடி அங்க போடு, அது மேல போடு, பூ அது மேல போடுனா தட்சிணி, அது மேல போடு.
பாரு.
மொல்ல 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 வாங்க, மொல்ல வாங்க, மொல்ல வாங்க. அழுதுனே வா மித்தோ. மொல்ல மொல்ல மொல்லடா, மொல்ல நடங்கடா, மொல்ல வாடா மித்தோ, மொல்ல கொஞ்சம் மொல்ல வா, மொல்ல வாங்க. அழுதுன்னு வா மித்தோ, அழுதுன்னு வா, அழுதுன்னு வா. ஏய் போச்சுடா, கீழே விழுந்து போச்சுடா. ஏண்டா போற வேலைக்கு இந்த நீ 2023 செத்ததே சாக வச்சுனே போவீங்களாட்டுங்க நீங்க. டேய் ஆ பத்திரமா வச்சுக்கிறீங்களா? வாழ்றதுக்கு பறந்து பறந்து போகுது. ஆனா என்னதான் நினைச்சாலும் உனக்கு இந்த வருஷத்தோட முடிஞ்சு போச்சு. இந்த அடுத்தது வந்து எங்களுக்கு 2024 தான் முடிஞ்சு போச்சு. செத்துருச்சு. மொல்ல போங்க, மொல்ல எங்கேயோ ஒண்ணு, இன்னும் கொஞ்சம் தொலைவு போகலாம் வாங்க.
அது வரைக்கும்
அட்ரா மலர்றா. இந்த சோகமான நிகழ்வுகளை இப்ப இறுதி ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 2023 மரணத்தை தாங்க முடியாமல் அழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த இறுதி ஊர்வலத்தில் எல்லார் குடும்பங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு மரண செய்தி இருப்பதால இங்க கூட்டம் எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் இந்த சோகமான நிகழ்வுகள் எல்லா குடும்பங்களிலும் நடந்துட்டே இருக்குது.
ஏறுற மித்து.
பத்திரமா ஏறி வாங்கம்மா. எல்லா குடும்பங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு சோகமான நிகழ்வு நடந்துட்டே இருக்குது வருஷம் வருஷம். ஸோ இதுக்கு என்ன முடிவுன்னு நம்மளால ஒன்றும் சொல்ல முடியல. ஸோ இந்த குடும்பத்தினுடைய அழுங்க மித்து அழுமா, சாக்லேட் தருவேன். நல்லா அளந்து நல்லா வீடியோ வைரல் ஆச்சுன்னா சாக்லேட்டு நிறைய இது பண்ணலாம், நல்லா கொண்டாடலாம். இந்த இது இப்படி வச்சுக்க.
ரெண்டு வெங்காயத்தை இதுல தள்ளுபடி.
ஆ சாமி அழுவு.
அழுங்க அழு மித்து வராத ஆளு.
செம.
நீ வர்றது எனக்கும் உனக்கு இவ்வளோ தொலைவு இருக்கணும். நான் நின்றேன்னா நீ அங்கே நின்றுக்கணும். அழுங்க அழுங்க அழுங்க, கையில் பிடிச்சினாலு. இந்த 2023 மரணத்தின் இறுதி ஊர்வலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல மக்கள் திரளாக அழுது கொண்டிருக்கும் காட்சிகள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சோகமான நிகழ்வுகள் வருட வருடம் உலகம் எங்கும் அனைத்து குடும்பங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ இது இன்னைக்கு கூட்டம் வந்து குறைவா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஸோ இதுக்கு உலகம் எல்லாம் எல்லாரும் வீடுகளிலும் இந்த மரண செய்தி எல்லாருக்கும் ஒரு துக்கமான செய்தியாகவே இருக்கிறது. ஸோ அதனால கூட்டம் இருக்காது. ஏன்னா அவங்கவுங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் இந்த 2023 பிறந்து அதனுடைய இறப்பு நாளாக இருப்பதால முதல்ல வாங்க எல்லாரும் இங்கே வந்து கூட்டம் குறைவாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இந்த துயர செய்திக்கு ஒரு முடிவு கொண்டு வர முடியல.
எவ்வளோ தூரம் என்னால ஸ்லோவா நடந்து.
2023 துக்க செய்திகளில் இப்போது தட்சிணி கிட்ட நம்ம கேட்குறோம். தட்சிணி, எப்படிமா இந்த துயரமான செய்தி இறுதி ஊர்வலத்தில் நீங்கள் கலந்துட்டு இருக்கீங்க, சொல்லுமா? பெண்கள் எல்லாம் கலந்துக்கலாமா இதில்? தெரியாது. பட் இருந்தாலும் அது மேலே வச்சுக்கிற பாசத்தால இந்த தட்சிணி அவர்கள் கலந்துக்கிறாங்க. மித்து, நீங்க சொல்லுமா, அந்த இறுதி ஊர்வலத்துல இந்த 2023 சுமக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் ஒரே ஒரு
ரொம்ப மனசு கனமா இருக்குல்ல? மனசும் கனமா இருக்கு. இந்த 2023 இங்க தூக்குறதும் ஒரு கனமா தான் இருக்கு.
ஆமா.
இதுல இந்த விச்சு அவர்கள் தான் ரொம்ப துயரமா அழுதுட்டு இருக்காரு. அவர்கிட்ட பேச முடியாதுன்னு நினைக்கிறேன்.
பிடிப்பா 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 பிடிப்பா
விச்சு, உங்களுடைய துயரத்தை கொஞ்சம் சொல்ல முடியுமா? பேச முடியாதுங்களா? இவர் மேல அடிச்சிட்டு இருக்காரு, அழுறாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அழுறாரு.
பிடிப்பா பிடிப்பா. மூக்கு வச்சு வச்சு எனக்கு வலிக்கவே வலிக்குது.
ஐயோ வலிக்கே வலிக்குதுங்க. 2023 சுமந்து இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த சுமை தூக்கக்கூடிய கொடுமைகள், இதுக்கு ஒரு முடிவு வரணும் தானே?
வலிக்குது.
சரி, இதுக்கு ஒரு முடிவு கண்டிப்பா நம்ம உலகமெங்கும் ஐநா சபை முடிவு எடுக்கும் நம்ம எதிர்பார்க்கலாமா? சரி, ஐநா சபை கிட்ட சொல்லு, நீங்க வந்து இந்த ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி மரணம் நடைபெற்றிருக்கு, இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்கன்னு சொல்லு. எல்லா நாட்டு பிரதமர்களும் கலந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்கப்பா. இங்கெல்லாம் எல்லா மக்களும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க, தூக்கி தூக்கி அவங்களுக்கு முதுகு வலிக்கிற மட்டுக்கு கஷ்டம். ஸோ வருஷம் வருஷம் இந்த மாதிரி மரணத்தை அவங்களால பார்க்கவே முடியல, சந்திக்க முடியல.
தண்ணி வெளிய அவனுக்கு முதுகு வலிக்குதான். ஆனா சீக்கிரம் போ.
முதல்ல வாங்கம்மா.
மொல்ல வாங்க, மொல்ல வாங்க, வாங்க, மொல்ல வாங்க, வாங்கப்பா. ஐயோ, கல் முள் எல்லா தாளையும் நடந்து போய் இதனுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த இறுதி ஊர்வலத்தை மக்கள் வந்து நேரடி ஒளிபரப்பா பார்த்துட்டு இருப்பீங்களோ இல்லை யூடியூப்ல பார்ப்பீங்களோ, எப்படி பார்க்குறீங்களோ தெரியல. பட் ஆனால் இந்த சோகமான செய்தியை பார்க்கும்போது நீங்கள் வாய் விட்டு அழுந்துடாதீங்க, கண்ணீர் விட்டு அழுந்துடாதீங்க, வாய் விட்டு சிரிக்காதீங்கன்னு சொல்லலாம். யாரும் சிரிக்காதீங்கப்பா, ஏன்னா இதை அந்த ஆன்மா சாந்தி அடையாது. நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னா அந்த ஆன்மா சாந்தி அடையாது. சரி, இது குழி நோண்டத்துக்கு என்ன எடுத்துன்னு வந்துக்கிறீங்கப்பா?
சனிக்கு
சனிக்கு எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா? ரைட் ரைட், ஆமாம் ஆமாம்.
இல்ல, 2023 பதிக்க.
ஆ, இங்கே பச்சலாமா?
இங்கே இங்கே
தட்சிணி ஆசைப்படுறது இங்கே புதைக்கணுமா?
ஆ, சனிக்கு கொடு.
ஆ சரி வாங்க.
கையறா.
சனிக்கு நானா நானா கீழே
நானு
மணல் பாங்கான இடம்.
வைக்கிட்டமா?
ஆ ஆ இறக்கி வைங்க.
கீழே
இரு, ஒரு 3 ரவுண்ட் சுற்றணும், அப்படி சுற்றுங்க.
எங்க?
டேய், அவனை சுத்துறதுக்கு கற்றி கொடு.
மித்து
ஆ சுற்றுங்க.
மித்து
ரஜினி சார் நீங்கள் வாங்க, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அப்போ அங்கேயே சுற்றணும், அங்கேயே சுற்றணும். அதாவது வைக்கும் போது திரும்பி சுற்றி வைக்கணுமா, அது ஏதோ ஃபார்மாலிட்டி.
எப்படி
ஆ சுற்றுங்க.
எப்படி
ரஜினி இவங்களை சுத்த வை.
எப்படி
ஆ அப்படியே நீ அந்த பக்கம் போ, நீ அப்படியே ரவுண்ட் அடி. ஆ வா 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 வா. ஆ சுற்றுங்க சுற்றுங்க, அளந்துனே சுற்றணும். ஆ ஆ சுற்றுங்க சுற்றுங்க சுற்றுங்க.
1
ஆ சுற்றுங்க சுற்றுங்க சுற்றுங்க
அழுந்து அழுந்து மூஞ்செல்லாம் வந்து
சுத்துங்கப்பா, சுத்துங்க சுத்துங்க, சுத்து சுத்தி சுத்துங்க. இன்னும் 2 ரவுண்டு கூட சுத்துங்க, சுத்துங்க.
2 3
நல்லா ஆழமா குழின்ன்றா டேய்.
3.
ஆ அப்படியே இறக்கி வைங்க.
புள்ளி
ஆ அப்படியே இறக்கி வைங்க. அழுங்க இப்போ பலமா அழணும். கீழே இறக்கி வைக்கும் போது அழுங்க. ஆ அழுங்க அழுங்க அழுங்க. ஐயோ அழுங்கப்பா அழுங்கப்பா.
நடக்கடா.
நீங்க அழுற அழகு உலகமே முழுகிடணும் தண்ணியில். அந்த அளவுக்கு கண்ணீர் தண்ணி ஆழ ஓடணும்பா. சென்னை மட்டும்தான் முழுகி இருக்கு நீங்க அளந்தது. அழுங்க, பலமா அழுங்க. ஐயோ இந்த பையன் தான்ப்பா அழுறான், பலமா அழுறான். இவனுக்காகவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கப்பா. இந்த 2023 செத்தது இதுக்கு வருத்தமா இருக்கா இல்லையோ, ஆனா இந்த விச்சு பையனுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இவங்க எல்லாம் எப்படி எல்லாம் இந்த துக்கமான செய்தியை தாங்க முடியாம கதறி கதறி அழுறாங்க பாருங்க. அழுவே நிக்க மாட்டேங்குது.
சில்ட்ரன்
அது மேல இந்த 1 ரூபா எங்க?
அப்ப
குழி நோண்டு குழி நோண்டு குழி நோண்டு. இந்த பையன் எப்பதான் குழி நோண்டி பிடிப்பானா தெரியலையே. இன்னொரு வருஷமே பிறந்து அதுக்கே முடிவு காலம் வந்துட மாட்டேங்குது. ஆ பலமா வெட்டுமா? அப்படி நல்லா ஆழமா வெட்டுமா?
வழியோட ரஜினி. அப்ப நான் ஒரு வாட்டி பா.
ஆ வெட்டுங்க வெட்டுங்க. ஆ எடுத்துக்க எடுத்துக்க. சாக்லேட் வாங்கி கொண்டாடுங்க.
மைக் இருந்தா அப்படி.
விச்சு நீ வெட்டுறியப்பா?
ஆ
ஆ வெட்டு வெட்டு, நல்லா பலமா வெட்டு.
அடி.
ஒரு ரூபா யாருக்கு கிடைச்சு?
எனக்கு
ஆ சரி சரி, வச்சுக்க சாக்லேட் வாங்குறதுக்கு. தட்சிணி நல்லா வெட்டுங்க வெட்டுங்க, எல்லாம் சேர்ந்து வெட்டுங்க.
என் பேர் தர்ஷ், அண்ணா பேர் தர்ஷினி.
பூவெல்லாம் எங்க? இதை இன்னும் கொஞ்சம் பூ கூட இங்க எல்லாம் இருக்கிறதெல்லாம் அறுத்துக்குங்க. அருங்க அருங்க, குறுக்க வரக்கூடாது.
இதுல போடு, இதுல அறுத்து போடு.
அந்த பக்கம் போய் வேற எங்கன்னா அறுத்துனாங்க.
இங்கதான் இருக்கு.
சரி, அங்கதான் இருப்பியா? வெட்டுங்கடா வெட்டுங்கடா. மித்து நீ வெட்டுறியா? அதே மித்துக்கிட்டையும் கொஞ்சம் குடுறா. அந்த 2023 குழி வெட்டின பாக்கியம் அவனுக்கும் கிடைக்கணுமா? தட்சிணி குறுக்க வராதம்மா. டேய் குடுறா, அவனும் கொஞ்சம் குழி வெட்டட்டும்.
ஏம்மா
மித்து அழுதுனே வெட்டணும், அழுதுனே வெட்டணும். அழு, மனசு விட்டு அழுறா. நீ குறுக்க போகாதீங்கடா. டேய் கால் மேலே வெட்டுறா, நீ ஒதுங்க ஒதுங்க.
கால் மேலே ஓட்டுறான்,
மித்து வெட்டுமா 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 வெட்டுமா,
ஏய் ஏய் மண்ணு தராதடா டேய்.
வெட்டுங்க வெட்டுங்க, பலமா வெட்டுங்க.
சிரிக்கிறான்.
நீ விச்சு கொஞ்சம் தொலை போ. வெட்டுங்க வெட்டுங்க.
டக்குன்னு ஐயோ
உக்காந்தே வந்துட்டான் கண்ணுங்களாம்ப்பா.
அப்பா நம்மளுக்கு மட்டும் 100 வருஷம் வாழ்க்கைன்னு சொல்றாங்க, அது ஒரு வருஷம்.
ஆமா, ஒரு நாள் வாழக்கூடிய பூச்சி கூட இருக்குது. என்ன பண்றது, அது எதுக்கு கேட்டு வந்தது, அவ்வளவுதான். சரி, இல்லை இல்லை இல்லை, அது குழியிலலாம் எடுத்து அந்த 2023 குழியில வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நீங்க
ஃபர்ஸ்ட் கருப்பு கழட்டிடலாம் கீழே. நான் தான் ரஷ்மி.
சரி டெத்துக்கு வந்தவங்கலாம் கிளம்புறாங்க, போயிட்டு வாங்க. சரி, இருக்கிறவங்க செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க.
பதிக்கிறோம் பதிக்கிறோம்.
ஏய் நீயே ஒருத்தனை தூக்கினா கூடாது, போய் எல்லாரும் சேர்ந்து தூக்கினாங்க.
வாங்க மித்தவா தூக்கலாமா? வா.
டே போடா ருத்ரா, நீ சேர்ந்து தூக்குவா.
அப்ப வந்து சண்டேவா?
டே வாட போதும், வா வாங்க எல்லாம் சேர்ந்து தூக்குங்க. அழுங்க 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 அழுங்க, ஒரு டைம் அழுந்துருங்க. நல்லா பலமாளுங்க, பலமாளுங்க பலமாளுங்க. ஐயோ போச்சே, இந்த 2023 மறுபடியும் வாழ்க்கையில கிடைக்குமா? கீழே இரு இரு, மண்ணு போட்டுறாதீங்க, மண்ணை போட்டுறாதீங்க. பூ போடுங்க பூ போடுங்க பூ போடுங்க. ஏ போதும் போதும், கொஞ்சமா போடுங்க. பொட்டு வைங்க பொட்டு வைங்க அதுக்கு.
பொட்டு பொட்டு பொட்டு
அது மேல கொஞ்சம்.
ஆ மேலே கொஞ்சம் பூ வேணும், கொஞ்சம் பூ எடுத்து வச்சுங்க. ஆ பொட்டு வைங்க.
போட்டு எத்தனை இல்லையே.
ஏ பொட்டு பொட்டு
வழியிலே போட்டு வந்துட்டீங்களா? ஆ சரி விடுங்க விடுங்க. சரி பூ மட்டும் எடுத்து வச்சுங்க.
வழியில போட்டு போட்டுருக்கு.
சரி ஓடி போய் எடுத்துனா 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 எடுத்துனா. வாங்க வாங்க, நெருப்பட்டி இருக்குது, ஓடியாங்க.
தூக்கு நான்றா.
சொல்லும் போது போடு, சொல்லும் போது.
ஆ இரு, ஆ அது கொஞ்சம் மஞ்சள் போடுங்க மஞ்சள் போடுங்க.
ஐயோ
ம்
அதெல்லாம் போட்டலாமா?
ஆ அப்படியே மண் ஆளு கொஞ்சம் ஒரு ஒரு புடி போட்டு கும்பிடணும்.
போட்டலாமா?
ஆளுக்கு ஒரு புடி போடுங்க, போட்டு போட்டு கும்பிடுங்க.
ஐயோ சாமி.
எல்லாம் நல்லா பலம் ஆளுங்க, கஷ்டப்பட்டு ஆளுங்க.
ஐயோ, இந்த பசங்கெல்லாம் அழுறாங்க பாருங்க. மண்ணு போடுங்க, மண்ணு போடுங்க, மண்ணு போடுங்க, மண்ணு போடுங்க. மண்ணு போட்டு ஒட்ட சேர்த்துங்க, ஒட்ட சேர்த்துங்க, ஒட்ட சேர்த்துங்க. இப்படி இப்படி நேரில் வாங்கட்டும். அப்படிதான் சேர்த்துன்னு வாங்க, சேர்த்துன்னு வாங்க. அழுங்க, அழுந்துனே செய்யுங்க. உங்க துயரத்துக்கெல்லாம் ஒரு விடிவு. நல்ல வியூஸ் எல்லாம் போச்சுன்னா உங்க துயரத்துக்கு சந்தோஷம் கிடைக்கும்.
அப்பா வாருமா.
சேர்த்துங்க, சேர்த்துங்க. தட்சிணி சேர்த்துமா. பச்சது ஒரு பக்கம், ஒட்டை கட்டுறது ஒரு பக்கம் பண்ணி நிற்கிறீங்க. நல்லா நீளமா சேர்த்துங்க, நீளமா வாழை சேர்த்துங்க. ருத்ரா நீளமா பண்ணு. பண்ணிட்டீங்களா? அதுக்கு மேலே பூவெல்லாம் போடுங்க. இப்போ எல்லா பூவும் போட்டு மண்ணோட மண்ணாக போட்டிங்களா?
பூ போட்டோம்.
மஞ்சள் போடுங்க, மஞ்சள் போடுங்க. மஞ்சள் போட்டெல்லாம் போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனில் எடுத்து போடுங்க. அப்படியே கொட்டிட்டு பாருங்க டப்பாவை.
டேய், ஒன்ன கட்டு கையில கொட்டு.
ஆ ஆ போடுங்க.
கையில கையில கொட்டுறது.
ஆ ஆ போதும் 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 போதும், அவ்வளோதான், எடுத்து வைங்க. கற்பூரம் எழுந்து நில்லுங்க, எல்லாம் எழுந்து நில்லுங்க. இச்சு கற்பூரம் கொளுத்துமா. எல்லாம் கும்பிடுங்க. எழுந்து எழுந்து நின்று கும்பிடுங்க. ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தர பூ போட்டு கும்பிடுங்க. மேலே அடிப்பா நீ, மிச்சு மித்த மேலே அடி. ஒவ்வொருத்தர கும்பிடுங்க,
ஏய் போதும், என்ன உடனே.
கும்பிடுங்க, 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 எல்லாம் கும்பிடுங்க. மேலே பலம் அடிங்க, கும்பிடுங்க. சொல்லி கும்பிடுறா. டே ருத்ரா, உங்களோட இருந்த இந்த நியூ இயர் போயிடுச்சேன்னு சொல்லி கும்பிடுங்க. தச்சி நீ கும்பிடுமா, பூ போட்டு கும்பிடுமா, கொஞ்சம் பூ போட்டு கும்பிடு, சொல்லி கும்பிடு, சொல்லி கும்பிடு.
எப்படி
எப்படியா போயிடுச்சே 2023 மறுபடியும் வாழ்க்கையில வராதே. இந்த மாதிரி எப்படி மறுபடியும் நான் சந்திப்பேன்? அடுத்த ஜென்மம் எடுத்தா கூட உங்களை சந்திக்க முடியாது.
நீ இல்லடா.
நீ கும்பிடுற, போடுற போடுற, பூ போட்டு கும்பிடுறா. வச்சு கும்பிடு, கும்பிடு. நீ மேல அடி தச்சினி. சொல்லி கும்பிடு.
ஐயோ, 2023 விட்டு போயிட்டியா?
கவலைப்படாத விச்சு, 2024 வரும். சரி, எல்லாம் அழாதீங்க. 2023 ஆன்மா சாந்தி அடைய நம்ம ஒரு டைலாக் சொல்லாமா? 2023 ஆன்மா சாந்தி அடைய
ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். யாரும் கவலைப்படாதீங்க.
யாரும் கவலைப்படாதீங்க.
நம்ம கையில எந்த மரணமும் இல்லை.
எந்த மரணமும் இல்ல,
நம்மளை தாண்டி தான் நடக்குது, நம்மளை தாண்டி தான் நடக்குது.
நம்மளை தாண்டி தான் நடக்குது.
இது நம்ம வீட்டில் மட்டும் இல்லை,
அது நம்ம வீட்டுல மட்டும் இல்ல,
உலகத்துல எல்லார் வீட்லயும் நடக்குது மரணம்.
உலகத்துல வீட்டுல நடக்குது மரணம்.
மரணம் நடக்காத வீடே இல்லை, மரணம் நடக்காத வீடே இல்லை.
இது வீடியோ மரணம் நடக்காத வீடியோ இல்ல.
என்ன ஒண்ணு, ஒரு வருஷம் ஒரு வருஷமே வாழ்ந்துட்டு போயிடுதுன்னு இந்த நியூ இயர் எல்லாம்.
நாம 100 வருஷம் வாழ்றோம், ஏன்னா இது ஒரு வருஷத்துல போயிடுது.
நாமெல்லாம் 100 வருஷம் வாழணும்னு ஆசைப்படுறோம், 1000 வருஷம் கூட வாழணும்னு ஆசைப்படுறோம்.
ஆமா.
ஆனால் இந்த நியூ இயருக்கு வாழ்றதுக்கு ஒரு வருஷம் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
ஒவ்வொரு டைம் வளர்ந்துருங்க. சரி, இப்போ நம்ம வந்து இதை அடக்கம் பண்ணிட்டோம். இந்த இடத்துல உங்களுக்கு எப்போனா 2023 ஞாபகம் வந்துச்சுன்னா வந்து பார்த்து கொஞ்ச நேரம் உக்காந்து அழுந்துட்டு அதை நினச்சி பார்த்துட்டு போங்க.
ஆமா. ஆ
இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தாலும் அடக்கம் பண்ணுவாங்க. நாம் இங்கே அடக்கம் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
சரி, நம்ம இந்த கஷ்டத்தோட உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறேன். என்ன செய்தின்னா, 2024 பிறக்க போதே. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. 2024 பிறக்க போதே. அங்கே உக்காந்து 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 எல்லாரும் சந்தோஷமா? எப்பயுமே மரணம் ஒண்ணு இருந்தா நமக்கு பிறப்பும் ஒண்ணு உலகத்துல இருக்கவே செய்யும்.
ஆமா.
நமக்கு ஹாப்பியா இந்த 2024 எல்லாருக்கும் ஜாலியா இருக்குமா? நியூ இயர் பிறக்கும் போது எல்லாருக்கும் ஜாலியா? எல்லாரும் சொல்லுங்க ஹாப்பி நியூ இயர், சொல்லுங்க ஹாப்பி நியூ இயர். என்னைக்குமே நமக்கு கஷ்டம் வந்தாலும் சந்தோஷமும் கடவுள் கொடுப்பாரு, கொடுப்பாரு இல்ல?
ஆமா.
எப்பயுமே இந்த 2024 மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பிறக்கும் போது நம்ம என்ன சொல்லணும்?
Happy
happy new year சொல்லணும். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நாம ஒவ்வொரு நல்ல பழக்கங்களை கத்துட்டு வந்துனே இருக்கணும். இந்த வருஷம் நல்ல பழக்கங்களை என்ன கத்துக்க போறீங்க? என்ன கத்துக்க போறீங்க?
நல்லா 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 பார்க்குமா?
இது வரைக்கும் அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்கியிருந்த நீங்க யாருமே அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்க கூடாது.
ஆ
இதுதான் இந்த வருஷத்தினுடைய
கடமை.
கடமை, நம்ம திறமை. சொல்லுங்க ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
Happy New Year!
Happy new year சொல்லிட்டுமா? இந்த 2023 மரணத்தை மறந்துடுவோமா?
ஆ
எல்லாம் ஜாலியா போவோமா வீட்டுக்கு?
ஆ ஆ
எட்டு அட்ரா மேல தாட்ரா தாளா. ஹாப்பி நியூ இயர், happy new year சொல்லி டான்ஸ் பண்ணுங்க. ஏ happy new year, happy new year சொல்லுங்க. சொல்லுங்க. நம்ம பாட்டு பாடுங்க. நம்ம பாட்டு தெரியல. ஆ ஆ புது வருஷம், புது வருஷம் பிறக்குதுடா பாரு. டான்ஸ் பாடுங்க, டான்ஸ் பாடுங்க.
பாரு, அது கத்தாட எத்தனை பேரு?
மித்து மித்து, இது என்ன செல்லம் இல்லையான்னு
லைன்ல ஆஃபர் RV2R super.
இவங்க கண்ணத்தை பிடிச்சி புது டான்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா? சரி, ஓகே, எல்லாரும் சரி வாங்க, எல்லாம் சேர்ந்து நில்லுங்க, பாய் சொல்லிடுவோம். எல்லாம் சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து. ஓகே, இன்னைக்கு சேலஞ்ச் நல்லா, இன்னைக்கு சேலஞ்ச் இல்ல, இது விளையாட்டு நல்லா இருந்துச்சா? இந்த கண்டென்ட் எல்லாரும் விரும்பி பார்ப்பாங்களா? சரி, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட.
அங்க நின்னே சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய்.
பாய்.
மற்றும் இதே மாதிரி ஒரு இதுல நம்ம சேனல்ல சந்திப்போமா? பாய் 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 பாய். ஓடுங்க, எல்லாம் எடுத்து பொருள் எல்லாம் எடுத்து ஓடுங்க. என்னென்ன பொருள் எல்லாம் எடுத்து ஓடுங்க வீட்டுக்கு, அவ்வளவுதான். போய் எல்லாம் வீட்டுல போய் குளிச்சிருங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, வேகம் ஓடு, வேகமா ஓடு, அவ்வளவுதான். ஓடுங்க, டம்ளர் எல்லாம் தூக்கின்னு ஓடுங்க. ஏன்னா எதுவும் விட்டு போக முடியாது, பைசா இருந்தா கூட விட்டாதீங்க. ஓடுங்க பாய். 2023 மூட்டை பச்சை எடுத்து இங்கேயே விட்டாச்சு. காயது மட்டும் தான் இங்கே இருக்குது, மற்றதெல்லாம் நல்லா எடுத்துன்னு போயாச்சு. பாய் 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 பாய்.